Welcome to C2 Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லிக்காயில் தொக்கு போட்டிருக்கோம், நெல்லிக்காய் சூப்பு பண்ணியிருக்கோம், நெல்லிக்காய் டீ போட்டிருக்கோம், நெல்லிக்காய் ஊறுகாயில் முழுசு முழுசாக போட்டு ஊறுகாயும் பண்ணியிருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஜாம் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம வந்து நெல்லிக்காயிலேயே சூப்பரான அல்வா செய்ய போகிறோம். சாக்லேட் அல்வா, அதாவது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் அது எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இப்போ இதை பாருங்கள், அரை கிலோ நெல்லிக்காய், அதாவது முழு நெல்லிக்காய் ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்து நல்லா இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிய வச்சுக்கணும். தண்ணிக்குள்ளே போட்டு அவிய வைக்கக்கூடாது. இட்லி பாத்திரத்தில் மேலே வச்சு அவிய வச்சிடணும். அவிய வச்சுட்டு அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு நான் பீஸ் பீஸாக நறுக்கி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைக்கணும், தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் போல் இஞ்சி அதோட சேர்த்துக்குவோம். இஞ்சி சேர்த்து கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், கொஞ்சமாக உப்பு நம்ம சேர்த்துப்போம், போதும். இப்போ இதை நம்ம நல்லா மிக்சியில் அசியாக அரைச்சிடணும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாதி அரைச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு நல்லா அரைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணி பத்தலை, நெல்லிக்காயில் இருக்க தண்ணியே பத்தலை அப்படின்னா லெமன், ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ நெல்லிக்காய்க்கு. இதை பாருங்கள், நான் ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை புழிஞ்சு நம்ம அரைச்சிருவோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைச்சி நல்லா எடுத்து வச்சாச்சு. இதை பாருங்கள், நல்லா பக்குவமாக அல்வாக்குள்ள பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ நெல்லிக்காய் எடுத்தோமோ அதுக்கு தகுந்து நம்ம நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம், வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம். நான் இப்போது நாட்டு சர்க்கரை தான் எடுக்க போகிறேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லெமன் விட்டு நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போது நான் 2 டம்ளர் நாட்டு சர்க்கரை, 2 டம்ளர் நெல்லிக்காய் அளந்து போட்டதுக்கு 2 டம்ளர் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் வெல்லம் வேணாலும் போட்டு வச்சுக்கலாம், ஒயிட் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து சும்மா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு பாகு காய்ச்சிட்டு அதை நம்ம நல்லா வடிச்சிடணும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாகு காய்ச்சியாச்சு பாருங்கள். போதும், 1/4 டம்ளர் தான் தண்ணி விட்டேன், இவ்வளோ பாகு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா வடிகட்டிடுவோம். ஏன்னா சர்க்கரையில் மண் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வடிகட்டினோம்னா அந்த மண் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வடிகட்டிடுவோம். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடிகட்டியில் தான் நான் வடிகட்டியிருக்கேன் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு பவுல், அடி பிடிக்காத ஒரு பவுலை எடுத்துட்டு அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நெய் விட்டு இந்த முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் வறுத்துக்கணும். வறுத்துட்டு தான் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நெய் விட்டு, ஒரு ஸ்பூன் நெய் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அல்வாவுக்கு நிறைய நெய் தேவைப்படாது. இதெல்லாம் அப்படி கலக்கி விட்டு அதில் ஊற்றி ஒரு 25 நிமிஷம் நம்ம நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு வச்சு கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதோ பாருங்கள், முந்திரி திராட்சை வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து தனியாக எடுத்து வச்சுப்போம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே பாத்திரத்தில், இந்த பாத்திரம் வந்து அடி பிடிக்காது நமக்கு. அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுட்டு இப்படியே நல்லா கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 25 நிமிஷமாவது அது நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையெல்லாம் கொட்டிடுவோம். கொட்டிட்டு நல்லா ஏந்துற மாதிரி தட்டில் கீழே ஒரு ஷீட்டு விரிச்சிட்டு அது மேலே இந்த அல்வாவை கொட்டி வச்சிடணும். அப்படி அது நல்லா ஒரு 3 மணி நேரம் அப்படியே ஆறணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வேகட்டும் 20 நிமிஷம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா அப்படியே அடியே பிடிக்காம அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும், நல்லா 25 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நல்லா ஒரு பெரிய சில்வர் தட்டில், நம்மகிட்ட இருக்க தட்டில் அதில் நம்ம நல்லா ஊற்றி 3 மணி நேரம் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் பண்ணுவோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த தட்டை எடுத்து ரெடியாக நெய் தடவி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை நல்லா போட்டுருவோம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வெளியில் சாக்லேட் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நெல்லிக்காய் நம்ம உடம்புக்கு சத்தும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை அப்படி இந்த ட்ரேயில் நம்ம எடுத்து ஊற்றிடுவோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ட்ரேயில் நல்லா அப்படி பரப்பி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை சாக்லேட் மாதிரியும் பீஸ் கட் பண்ணிக்கலாம், அல்வா மாதிரியும் பீஸ் கட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் சாக்லேட்னு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, சத்தும் கூட ஃப்ரெண்ட்ஸு. இது வந்து ஆனால் 3 மணி நேரம் நல்லா அப்படியே ட்ரேயிலே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். அழகாக வரும் பீஸு, சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானே எல்லாமே கேமரா இல்லாமல் இந்த ஒரே ஃபோன்லேருந்து எடுக்கிறதுனால நான் டைரெக்டாக என்னால் பண்ண முடியல. நான் அப்பப்போ அது எப்படி செய்கிறேனோ அப்போ தான் நான் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் அல்வா இல்லை சாக்லேட்டு நம்ம சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ்.